தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் 7ஆம் இடம்ங்கிற ஒரு வீட்டுக்கும் 10ஆம் இடம்ங்கிற வீட்டுக்கும் சொந்தக்காரர். பொதுவாக தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் 8ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுடைய மன வாழ்க்கையிலே திருமண வாழ்க்கையிலே ஒன்று திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. அல்லது அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலே மன வாழ்க்கையிலே ஏதோ ஒரு ரகசியங்கள் இருக்கலாம். அல்லது அவங்களுடைய மன வாழ்க்கையிலே திருமண வாழ்க்கையிலே ஏதோ ஒரு மோசமான அனுபவங்களை அவங்க பெற்றிருக்கலாம். அதே மாதிரி ஒன்று இவங்க கடினமான உழைப்பாளிகளாக இருக்கலாம், அல்லது தொழிலில் திருப்தி இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம், அல்லது இவங்களுடைய தொழிலில் ஆபத்தான முறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம். இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே கடைசி வரைக்கும் தன்னுடைய துணையோடு வாழக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அதே மாதிரி தொழிலில் இவங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருந்தாலுமே தொழிலில் இவங்களுக்கு ஸ்திரத்தன்மைகள் இருக்கும். அதே நேரம் புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இவங்க துணையை விட்டு சில காலங்கள் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகளோ இல்லை நிரந்தரமாக பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகளோ உருவாகலாம். அதே மாதிரி இவங்களுக்கு தொழிலில் ஸ்திரத்தன்மை இருக்காது. பொதுவாக இவங்க வேலையில் மற்றவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.